எனது ஆறாவது மகளை இருபது லட்சம் ரூபாய்க்கு என் முதலாளிக்கு விற்றுவிட்டேன். முதலாளி என் மகளை படிக்க வெளிநாட்டுக்கு அனுப்பினார். அங்கே அவளுக்கு ஒரு பையனையும் பிடித்துவிட்டது. ஆனால் அவள் வெளிநாட்டில் திருமணம் செய்வதை முதலாளி விரும்பவில்லை. முதலாளி அவள் இந்தியாவுக்கு வந்து தனது கையால் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். தனது ஆசைகளை நிறைவேற்ற விரும்பினார். ஏனென்றால் முதலாளி அவளுக்கு செய்த பாவத்திற்காக எப்போதும் வெட்கப்பட்டு கொண்டிருந்தார். அந்த பாவத்திற்கான பரிகாரம் செய்ய விரும்பினார். ஏனென்றால் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு நடந்த கொடுமையை அவரால் ஒருபோதும் மறக்க முடியவில்லை. நடந்தது இதுதான். எனக்கு ஆறு மகள்கள் இருந்தனர். இந்த முறை ஒரு பெண் குழந்தை பிறந்த போது நான் அதை ஒரு குழந்தையற்ற தம்பதிக்கு விற்றுவிட்டு இன்னொரு நகரத்திற்கு சென்று விட்டேன். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு என் மகளின் நினைவு வந்தது. அவள் வளர்ந்து எப்படி ஆகியிருப்பாள் என்று நினைத்தேன். அப்போது நான் பிச்சைக்காரி வேடத்தில் என் மகளை சந்திக்க சென்றேன். இருபது லட்சம் ரூபாய்க்கு அந்த மகளை விற்ற அந்த பங்களாவுக்கு சென்றேன். நான் சிரித்து கொண்டே அந்த பங்களாவுக்குள் நுழைந்தேன். ஆனால் எதிரே உட்கார்ந்திருந்த பெண்ணை பார்த்ததும் என் மனம் அதிர்ச்சியடைந்தது. ஏனென்றால் பல ஆண்டுகளுக்கு பிறகு நான் என் மகளை சந்திக்க அந்த மாளிகைக்கு வந்திருந்தேன். அதை நான் எப்போதும் அவர்களிடமே ஒப்படைத்து சென்றிருந்தேன். இந்த மாளிகை இன்று முன்பு போலவே கம்பீரமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அதன் மோசமான நிலையை பார்த்ததும் என் மனம் கலங்கியது. முதலில் என் மகளின் நினைவு வந்தது. அவளுக்கு இன்னும் நான் பெயர் கூட வைக்கவில்லை. அவளை அந்த மலட்டு முதலாளியின் கையில் கொடுத்துவிட்டு சென்று விட்டேன். கேட் அருகில் சென்றதும் கேட்டில் பெரிய பூட்டு தொங்கியதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். இவ்வளவு மோசமான நிலையை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. கனவிலும் இதை நான் நினைத்து பார்க்கவில்லை. நான் அழ ஆரம்பித்தேன். என் மனதில் முதலில் வந்த எண்ணம், நான் மீண்டும் என் குழந்தையை சந்திக்க முடியுமா என்பதுதான். நான் அழுது கொண்டிருந்த போது அக்கம் பக்கத்தில் இருந்த ஒரு மனிதர் என்னை நோக்கி வந்தார். அவர் என்னை அடையாளம் கண்டு கொண்டு, ஆனந்தி, இத்தனை வருடங்களுக்கு பிறகு எப்படி இங்கே வந்தாய் என்று கேட்டார். நான் என் மகளை சந்திக்க வந்தேன் என்று அவரிடம் சொல்ல முடியவில்லை. முதலாளியின் நினைவு வந்தது. அவர்களை சந்திக்க வந்தேன் என்று அந்த மனிதரிடம் சொன்னேன். அவர்களை போய் சந்தித்து வரலாம் என்று நினைத்தேன். ஆனால் இங்கே பெரிய பூட்டு தொங்குகிறது. அவர்கள் வீட்டை விட்டு சென்று விட்டார்களா அல்லது வேறு எங்கேயாவது வீடு கட்டிவிட்டார்களா? அந்த மனிதர் இல்லை என்று தலையை அசைத்தார். அவர் இல்லை, அவர்கள் எங்கும் செல்லவில்லை, அவர்கள் இப்போதும் இந்த வீட்டில்தான் இருக்கிறார்கள் என்றார். அவரது வார்த்தைகளை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டு, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அந்த மனிதர், ஆனந்தி, நீ இந்த வேலையை விட்டு சென்றது நல்லது. இல்லை என்றால் நீயும் இன்று அவர்களின் குற்றத்தில் முழுமையாக ஈடுபட்டு இருப்பாய் என்றார். நான் என்ன குற்றம், என்ன பாவம் என்று கேட்டேன். அவர் தன் காதுகளை தொட்டுக்கொண்டு, அதை என் வாயால் சொல்லவே பயமாக இருக்கிறது, என் வீட்டிலும் என் சகோதரி மகள் இருக்கிறார்கள். இது போன்ற விஷயங்களை வாயால் பேசும்போது கூட பயமாக இருக்கிறது. நான் அக்கம் பக்கத்தவர்களிடம் பேசியிருக்கிறேன். இந்த பாவ சேற்றை இந்த பகுதியிலிருந்து என்றென்றும் அகற்றி விடுவோம். அவர்களின் தவறான செயல்களை பார்ப்பது எங்கள் மகள்கள் மீது ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்துகிறது. அவர்கள் இந்த வீட்டை பற்றி எங்களிடம் கேட்கும்போது நாங்கள் வெட்கத்தால் தலை குனிகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அக்கம் பக்கத்தவர்கள் அனைவரும் இங்கே கூடுவார்கள். இந்த வீட்டை பாவ சேற்றிலிருந்து என்றென்றும் சுத்தம் செய்வோம் என்றார். அந்த மனிதர் வேறு யாரும் இல்லை, என் முதலாளியின் சித்தப்பா மகன். நாங்கள் அனைவரும் அவரை மயில்சாமி என்று அழைப்போம். நான், மயில்சாமி, உங்கள் வாழ்நாள் முழுவதும் இங்குதான் கழிந்தது. உங்களுக்கு முதலாளியை பற்றி தெரியும். அவர் எவ்வளவு நல்லவர். இப்போது நீங்கள் எப்படி இதையெல்லாம் சொல்கிறீர்கள்? அவர் எனக்கு வேறு ஏதாவது சொல்வதற்கு முன் வேறு சில மனிதர்களின் பேசும் குரல்கள் கேட்க தொடங்கின. நான் திரும்பி பார்த்தபோது அக்கம் பக்கத்தவர்கள் வந்து கூடினார்கள். இன்று ஒரு பெரிய முடிவு எடுக்கப்பட இருந்தது. இன்று நம் பகுதியில் உள்ள இந்த பாவச்சேறு என்றென்றும் சுத்தம் செய்யப்படும். இந்த பாவிகள் இங்கிருந்து வெளியேறுவார்கள். இல்லை என்றால் நம் பகுதிக்கு அப்படி ஒரு அழிவு வரும். நாம் அனைவரும் அதில் மூழ்கி விடுவோம் என்று எல்லோரின் வாயிலும் ஒரே பேச்சு இருந்தது. எல்லோரும் கோபமாக இருந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் என் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. என் உடல் முழுவதும் ஒரு நடுக்கம் ஓடியது. என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. என் கண்களுக்கு முன்னால் என் சிறிய குழந்தையின் முகம் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் சில நிமிடங்களுக்கு மட்டுமே விருந்தாளியாக இருந்தாள். நான் அவளை என் உடலில் இருந்து பிரித்து முதலாளியின் மடியில் வைத்தேன். நான் அவளை ஒரு பாவசேற்றில் தள்ளிவிட்டேனா? எங்கள் பகுதியில் உள்ள தர்மகர்த்தா முன்னோக்கி வந்து வீட்டின் கதவை தட்டத் தொடங்கினார். பின்னர் அவர் உரத்த குரலில், ராமச்சந்திரா, வந்து இந்த கதவை திறங்கள். அக்கம் பக்கத்தவர்கள் உங்களுக்கு எதிராக சில விஷயங்களை சொல்ல வேண்டும். வந்து அதை தீர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவீர்கள் என்றார். பின்னால் இருந்து ஒரு மனிதர், இல்லை இல்லை ராமச்சந்திரன், இந்த மனிதரை இப்படி இந்த பகுதியிலிருந்து வெளியேற விட மாட்டோம். மாறாக அவரை ஒரு உதாரணமாக மாற்றுவோம். அவரது குடும்பத்தினரை கற்களால் அடித்து ஒதுக்கி வைப்போம். அதன் பிறகு யாரும் இது போன்ற ஒரு பாவத்தையும் குற்றத்தையும் செய்யவோ அதை பற்றி நினைக்கவோ கூடாது என்றார். தர்மகர்த்தா, அமைதியாக இருங்கள். ஒரு முடிவெடுக்க என்னை இங்கே அழைத்து வந்திருந்தால் இந்த விஷயத்தை நான் கவனிக்கிறேன் என்றார். என் இதயத்தில், கடவுளே, என் குழந்தை இந்த வீட்டில் பாதுகாப்பாக இருக்கட்டும் என்று நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தேன். தர்மகர்த்தா நீண்ட நேரம் கதவை தட்டி கொண்டே இருந்தார். ஆனால் வீட்டில் இருந்த யாரும் கதவை திறக்க துணியவில்லை. அப்போது சில இளைஞர்கள் முன் வந்து, அனுமதி கேட்டு தர்மகர்த்தா காதில் ஏதோ சொல்ல அவரும் சம்மதித்து தலையசைத்தார். ஆனால் இரண்டு சிறுவர்கள் சுவரில் ஏறி வீட்டிற்குள் நுழைந்தனர். பின்னர் அவர்கள் அனைவரும் ஒரு சிறிய கதவை திறந்தனர். மயில்சாமி முன்னோக்கி சென்றார். மேலும் பலர் வீட்டிற்குள் நுழைய தொடங்கினர். ஆனால் நான் எல்லோரையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு நானே உள்ளே விரைந்து சென்றேன். நான் முற்றத்திற்கு ஓடினேன். என் குழந்தை என் கண்களில் பட்டதும் நான் தரையில் விழுந்தேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. நான் கத்தி எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய அநீதி என்றேன். அந்த நேரத்தில் என் குழந்தை ஓடிய போது அனைவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். நான் கர்ப்பமாக இருந்தேன். ஏற்கனவே ஐந்து பெண் குழந்தைகளை வரிசையாக பெற்றெடுத்திருந்தேன். பிரசவங்களுக்கு இடையே இடைவெளி இல்லாததால் என் உடல்நிலை மிகவும் மோசமடைந்து விட்டது. வீட்டில் உணவு பற்றாக்குறையும் இருந்தது. எங்களுக்கு இரண்டு வேளை உணவு கூட எளிதாக கிடைக்கவில்லை. நான் ஒரு தாய். நான் என் உணவில் இருந்து எடுத்து என் குழந்தைகளுக்கு கொடுப்பேன். இதனால் அவர்களின் வயிறு நிறைந்திருக்கும். எனக்கு நடப்பதில் சிரமம் இருந்தது. ஆனால் என் மாமியாருக்கு என் மீது எந்த அக்கறையும் இல்லை. அவள் தொடர்ந்து என்னை ஏளனம் செய்வாள். அவள் இந்த துரதிருஷ்டமான பெண் எங்கள் வீட்டிற்குள் காலடி வைத்து வந்ததிலிருந்து எங்கள் வீட்டில் பண பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அவள் தன்னை போலவே ஐந்து துரதிருஷ்டமான மகள்களையும் பெற்றெடுத்துள்ளாள். என் மகனால் இவர்கள் அனைவருக்கும் எப்படி செலவு செய்ய முடியும் என்று கூறுவாள். இந்த வார்த்தைகளை கேட்டதும் என் இதயம் நடுங்கும். ஆனால் என் மாமியார் அதோடு நிற்க மாட்டாள். அவள் மேலும், இந்த முறையும் நீ ஒரு மகனை பெறவில்லை என்றால் நான் உனக்கு விவாகரத்து வாங்கி என் மகனுக்கு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைப்பேன். எங்களுக்கு பெண்கள் வேண்டாம், என் மகனுக்கு ஒரு மகன் கிடைக்கட்டும். அவன் என் மகனுக்கு ஒரு ஆதரவாக இருந்து அவனுடன் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கட்டும் என்று கூறுவாள். முதலில் நான் என் மாமியார் என்னிடம் சண்டை போட்ட போது என் கணவர் அதற்கு பெரிதும் ஆட்சேபனை தெரிவித்தார். அவர் தன் அம்மாவிடம், கடவுளுக்காக இப்படி பேசாதீர்கள், ஆனந்தி என் மனைவி, அவளை பார்த்து கொள்வது என் பொறுப்பு என்று சொல்வார். எங்களுக்கு முதல் இரண்டு மகள்கள் பிறந்தபோது என் கணவர் நன்றாக இருந்தார். மூன்றாவது மகள் பிறந்த போதும் அவர் அமைதியாகவே இருந்தார். ஆனால் மோசமான வார்த்தைகள் எதுவும் சொல்லவில்லை. நான்காவது மகள் பிறந்தபோது என் கணவர் சோகமாக என்னை பார்த்து, இந்த முறை ஒரு மகனாக பிறந்திருந்தால் அம்மா என்னை தொந்தரவு செய்திருக்க மாட்டார் என்றார். அவரது வார்த்தைகளை கேட்டு நான் சோகமாக பெருமூச்சு விட்டேன். ஆனால் ஐந்தாவது மகள் பிறந்தபோது என் கணவரின் நெற்றியில் சுருக்கங்கள் விழுந்தன. அவர், நான் மட்டும்தான் சம்பாதிக்கிறேன், என் வேலை அவ்வளவு நல்லதில்லை, நான் ஒரு தினக்கூலி, சில சமயங்களில் வேலை கிடைக்கிறது, சில சமயங்களில் கிடைப்பதில்லை, இத்தனை மகள்களின் செலவை நான் எப்படி தாங்குவேன் என்றார். இந்த முறை என் ஐந்தாவது மகள் பிறந்தபோது என் கணவர் என் நலன் பற்றி கூட கேட்கவில்லை.
அவருக்கு என் மீது எந்த அக்கறையும் இல்லை. ஆரம்பத்தில் அவர் என்னை நேசித்தார். ஆனால் இப்போது என் கணவர் என்னிடமிருந்து விலகி சென்றார். இன்று என் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அதனால் நான் என் கணவரின் கையை பிடித்தேன். அழுது கொண்டே, சுந்தரம், ஏன் என்னை இப்படி நடத்துகிறீர்கள்? நீங்கள் என்னை பார்க்காதது போல். நான் உங்கள் மனைவி இல்லையா? நான் உங்கள் குழந்தையின் தாய். என் பொறுப்பு உங்கள் மீது உள்ளது. பிறகு ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டேன். என் கணவர் என்னை ஒரு விசித்திரமான பார்வையுடன் பார்த்து, ஆம், நீ இந்த வீட்டிற்கு என் மனைவியாக வந்ததிலிருந்து என் பொறுப்புகளை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறாய். நீ ஒருபோதும் நல்ல செய்தியை சொன்னதில்லை. நானும் ஒரு மனிதன், எனக்கும் சலித்து விட்டது. இதையெல்லாம் என்னால் தாங்க முடியாது என்றார். அவரது வார்த்தைகளை கேட்டு என் தைரியம் முற்றிலும் உடைந்துவிட்டது. நான் எதை உங்களால் தாங்க முடியாது, பெண்களையா என்று கேட்டேன். நான் பெண்களை பெறுவது என் தவறல்ல, அது கடவுளின் பரிசு என்றேன். என் கணவர், போதும் போதும் பேச்சு, எழுந்து போ, என் தலையை குழப்பாதே என்றார். இப்போது என் கணவருக்கு என் மீதோ அல்லது குழந்தைகள் மீதோ அக்கறை இல்லை. அவர் வெளியே வயிறார சாப்பிடுவார். அதே சமயம் அதே பகுதியில் வசிக்கும் அவரது திருமணமான சகோதரி அவரது தாய்க்கு உணவு கொண்டு வந்து கொடுப்பார். இதற்கிடையில் நானும் என் மகள்களும் பட்டினியாகவே இருப்போம். நான் அக்கம் பக்கத்திலுள்ள ஒரு பெண்ணிடம், வேலையாள் தேவைப்படும் வீடு ஏதாவது உங்களுக்கு தெரிந்தால் தயவு செய்து எனக்கு வேலை வாங்கி கொடுங்கள். என் குடும்பத்தின் நிதி நிலைமை நன்றாக இல்லை என்றேன். என் அண்டை வீட்டார், இந்த நிலையில் நீ எப்படி வேலை செய்வாய், நீயே கர்ப்பமாக இருக்கிறாயே என்றார். நான் வேலையை சமாளிப்பேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், எனக்கு ஒரு வேலை மட்டும் தேடி தாருங்கள் என்றேன். என் அண்டை வீட்டார் ஒப்புக்கொண்டார். அடுத்த வாரமே அவர் எனக்காக ஒரு வேலையை கண்டுபிடித்தார். அவர், ஒரு பெரிய மாளிகை உள்ளது, அங்கு அதிக மக்கள் வசிக்கவில்லை. ஒரு கணவனும் மனைவியும் மட்டுமே அங்கு வசிக்கிறார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. நீங்கள் அவர்களின் வீட்டில் வேலை செய்யலாம். உங்களுக்கு அதிக சுமை இருக்காது. மேலும் அவர்கள் உங்களுக்கு நல்ல சம்பளமும் கொடுப்பார்கள் என்றார். நான் உடனடியாக ஒப்புக்கொண்டேன். என் கணவரிடம் இன்று இரவு பேசிவிட்டு நாளை முதல் வேலைக்கு செல்வேன் என்றேன். என் அண்டை வீட்டார், சரி, நாளை நான் உங்களை என்னுடன் அழைத்து சென்று முதலாளியிடம் அறிமுகப்படுத்துகிறேன் என்றார். நான் மாலையில் என் கணவருக்காக காத்திருந்தேன். உன் உடல்நிலை சரியில்லை, நீ யாருடைய வீட்டிலும் வேலை செய்ய போகக்கூடாது, உன் பொறுப்பு என்னுடையது, நான் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன் என்று அவர் சொல்வாரோ என்ற எண்ணம் என் மனதில் ஏன் மீண்டும் மீண்டும் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. மாலையில் என் கணவர் வேலையிலிருந்து திரும்பி வந்தபோது ஒரு மாளிகையில் எனக்கு வேலை கிடைத்துள்ளதாக அவரிடம் சொன்னேன். நீங்கள் அனுமதித்தால் நான் அந்த மாளிகையில் வேலைக்கு செல்வேன் என்றேன்.
சுந்தரத்திடமிருந்து விசித்திரமான ஒரு பார்வை வந்தது. அது என்ன வேலை என்று கேட்டார். நான் சுத்தம் செய்வது, சமைப்பது என்றேன். அதற்கு சுந்தரம், நல்ல வேலை, கடைசியில் இன்று ஏதாவது ஒரு நல்ல செய்தியை சொன்னாயே, போய் வேலை செய், என் சுமை கொஞ்சம் குறையட்டும் என்றார். எனக்கு வேலை செய்ய அனுமதி கிடைத்தது. மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் என் சுயமரியாதை உடைந்து போனது. ஒரு பெண்ணின் சுயமரியாதை உடைந்து விட்டால் என்ன மிச்சம் இருக்கும்? அவளது சுயமரியாதை உடைந்தால் ஒரு பெண் உடைந்து போகிறாள். அப்போது ஒரு உயிருள்ள பிணம் மட்டுமே மிச்சம் இருக்கும். அடுத்த நாள் என் அண்டை வீட்டார் என்னை முதலாளியின் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவர் என் நிலையை பார்த்து, ஆனந்தி, நீ எப்படி வீட்டை சுத்தம் செய்வாய்? நீயே கர்ப்பமாக இருக்கிறாய். உன் அண்டை வீட்டார் உன்னை பற்றி எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லிவிட்டார் என்றார். நான், முதலாளி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது என் முதல் குழந்தை அல்ல. நான் படுக்கையிலேயே படுத்துக்கொள்ள மென்மையானவள் அல்ல. இது எனது ஆறாவது கர்ப்பம். என் சொந்த வீட்டில் நான் நிறைய வேலைகளை செய்வது போலவே இங்கேயும் செய்வேன். இது என் குழந்தைகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும். என் மகள்கள் மரியாதையுடன் இரண்டு வேளை உணவை பெறுவார்கள் என்றேன். அதற்கு முதலாளி, சரி, நான் உன்னை வேலைக்கு வைத்துக் கொள்கிறேன் என்றார். என் முதலாளி மிகவும் நல்ல பெண். அவரது குணம் மிகவும் நன்றாக இருந்தது. அவர் மிகவும் அன்பாக பேசுவார். நான் கர்ப்பமாக இருந்ததால் அவர் என்னையும் கவனித்துக் கொண்டார். வீட்டில் இருக்கும் பழத்தையும் அவர் என்னிடம் சாப்பிட கொடுப்பார். ஒரு நாள் நான் முதலாளியின் கால்களை பிடித்து கொண்டிருந்த போது அவர், உன் கணவர் உன் மீது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார் இல்லையா? நீ அவருக்கு இத்தனை குழந்தைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறாய் என்றார். முதலாளியின் வார்த்தைகளை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் என் கணவர் சுந்தரம் என் அத்தை மகன். நாங்கள் காதல் திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் என் ஐந்தாவது மகள் பிறந்த போது அவர் என்னிடமிருந்து விலகி சென்று விட்டார். அவருக்கு இனிமேல் என்னை பிடிக்கவில்லை. என் குழந்தை பிறக்கப் போகிறது. ஆனால் சுந்தரம் ஏற்கனவே என்னை மிரட்டி விட்டார். இப்போது அவர் என் மீது கோபத்தையும் காட்டத் தொடங்கிவிட்டார். நான் இந்த குழந்தையை பற்றி கவலைப்படுகிறேன். எனக்கு ஏற்கனவே ஐந்து மகள்கள் உள்ளனர். அவர்கள் சில சமயங்களில் பட்டினியாக உறங்கச் செல்கிறார்கள். சில சமயங்களில் உணவு கிடைக்கிறது. குழந்தைகள் பசியாலும் ஊட்டச்சத்து குறைபாட்டாலும் மிகவும் பலவீனமாக உள்ளனர். அந்த பெண்களுக்கு நான் எப்படி உணவு கொடுப்பேன் என்று எனக்கு தெரியவில்லை. பின்னர் முதலாளி சிறிது சோகமாக, ஓ கடவுளே, உன்னுடைய விருப்பம் உனக்கு மட்டுமே தெரியும். நீ ஒருவருக்கு கருணை காட்டும் போது அதை தொடர்ந்து செய்கிறாய். சிலருக்கு நீ இத்தனை குழந்தைகளை கொடுக்கிறாய். அவர்களால் அவர்களை சமாளிக்க முடியவில்லை. சிலரோ ஒரு குழந்தைக்காக ஏங்குகிறார்கள். ஆனந்தி, எனக்கு திருமணமாகி ஏழு வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் எனக்கு இன்னும் ஒரு குழந்தை கிடைக்கும் மகிழ்ச்சி கிடைக்கவில்லை என்று உனக்கு தெரியுமா? என் மாமியார் தனது பேரனை மடியில் வைத்து விளையாட வேண்டும் என்ற கனவுடன் கல்லறையில் உறங்க சென்று விட்டார். கடவுள் இங்கே ஒரு அருளை அனுப்பவில்லை. நான் பல்வேறு நல்ல மருத்துவர்களிடம் ஆலோசனை செய்தேன். என் கணவரும் அனைத்து சோதனைகளையும் செய்து பார்த்தார். எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஆனால் தாமதம் ஏற்படுகிறது.
நான் ஒரு குழந்தையை தத்தெடுக்க மிகவும் விரும்புகிறேன். ஆனால் என் கணவரும் அதற்கு ஒப்புக்கொள்வதில்லை. ஒரு அனாதை இல்லத்திலிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம் என்று நான் அவரிடம் பல முறை கூறியுள்ளேன். ஆனால் என் கணவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போது நீயே சொல், நான் என்ன செய்ய வேண்டும்? என் முதலாளியின் வார்த்தைகளில் இவ்வளவு உதவியற்ற தன்மை இருந்தது. என் இதயம் வலிக்கிறது. நான் முதலாளிக்கு ஆறுதல் கூறி, கடவுள் நம் இருவருக்கும் நல்லது செய்வான் என்றேன். பின்னர் நான் அடுத்த நாள் வேலைக்கு பங்களாவிற்கு திரும்பி வந்தபோது முதலாளி என்னை பார்த்து அலறினார். அவள், உனக்கு என்ன நடந்தது? உனக்கு இதையெல்லாம் யார் செய்தது? உன் முகத்தில் ஏன் இத்தனை காயங்கள் என்று கேட்டாள். என்னை பார்த்து அவள் மிகவும் பயந்து விட்டாள். என் கண்கள் வீங்கியிருந்தன. நான் அழ ஆரம்பித்தேன். என் கணவர் நேற்று என்னை அடித்து விட்டார். அவர் இந்த குழந்தையை உலகிற்கு கொண்டு வர விரும்பவில்லை. என் மாமியார் என் கணவரை எனக்கு எதிராக தூண்டிவிட்டார். அதனால் அவர் என் மீது கோவப்படுகிறார். நானும் பதிலுக்கு, சுந்தரம், இது உங்கள் குழந்தை, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அதனால் அவர் என் மீது கை வைத்து, இந்த குழந்தை உலகிற்கு வருவதற்கு முன்பே வயிற்றில் கொன்றுவிடு, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், நீ பிடிவாதம் பிடித்தால் நான் உனக்கு விவாகரத்து கொடுப்பேன் என்றும் சொன்னார். என் முதலாளி அழ ஆரம்பித்து, உனக்கு தெரியுமா, நேற்று என் கணவர் என்னிடம் அவர் என்னை விட்டு விடுவார் அல்லது இன்னொரு திருமணம் செய்து கொள்வார் என்று சொன்னார். நாங்கள் இருவரும் மிகவும் உதவியற்ற பெண்கள். நான் நேற்று நாள் முழுவதும் யோசித்து இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடித்து விட்டேன். நீ தவறாக நினைக்கவில்லை என்றால் நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்வேன் என்றார். நான், ஆ முதலாளி அம்மா, தயவு செய்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்களோ அதை சொல்லுங்கள். நான் எப்படி உங்களது பேச்சை கோபமாக எடுத்துக்கொள்வேன் என்றேன். முதலாளி அம்மா, ஆனந்தி, நீ இப்போது எத்தனை மாத கர்ப்பமாக இருக்கிறாய் என்று கேட்டார். நான் என் கர்ப்பத்தின் மூன்றாவது மாதம் இப்போதுதான் தொடங்கியது என்று பதிலளித்தேன். அதற்கு முதலாளி, சரி, உன் குழந்தையை கொல்லாதே, உன் கணவரும் உனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டார். இதிலிருந்து தப்பிக்க நீ உன் வீட்டில் நீ கருவை கலைத்து விட்டதாக வதந்தியை பரப்பு. நான் என் கணவரிடம் நான் கர்ப்பமாகி விட்டதாக பொய் சொல்வேன். இப்படி உன் கர்ப்பத்திலிருந்து குழந்தை பிறக்கும் போது நான் அதை வைத்துக் கொள்வேன். உன் கணவருக்கு எந்த துப்பும் கிடைக்காது. ஏனென்றால் இத்தனை குழந்தைகளை பெற்றெடுத்த பிறகு என் உடல் வடிவம் முற்றிலுமாக மாறிவிட்டது. கர்ப்பமாக இல்லாத போதும் என் வயிறு வெளியில்தான் இருக்கும். நான் கர்ப்பமாக இருக்கிறேனா இல்லையா என்பதை மக்களுக்கு தெரியாது. இப்போது நீ உன் குடும்பத்தினரிடமிருந்து இதை எப்படி மறைக்கப் போகிறாய்? உன் கணவரிடம் இந்த பொய்யை எப்படி நம்ப வைப்பாய் என்பது உன் பொறுப்பு என்றார். உனக்கு பெண் குழந்தையோ அல்லது ஆண் குழந்தையோ எது பிறந்தாலும் என் மடியில் போட்டுவிடு. இந்த வேலைக்காக நான் உனக்கு முழுமையாக இருபது லட்சம் ரூபாய் கொடுப்பேன். பிறகு நீ இந்த நகரத்தை விட்டு வெளியேறிவிடு. சொல், உனக்கு சம்மதமா?
இப்படி உன் பிறக்கப் போகும் குழந்தையின் உயிரும் காப்பாற்றப்படும். உன் குடும்பமும் பிரியாது. பிறகு நீ உன் மகள்களுடன் நிம்மதியாக உன் வாழ்க்கையை கழிக்க முடியும். அவர்களுக்கு உலகில் உள்ள அனைத்து மகிழ்ச்சியையும் கொடுக்க முடியும். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. நான், முதலாளி அம்மா, அப்படி நடந்தால் அது மிக நன்றாக இருக்கும். நீங்கள் எனக்கு ஒரு கடவுளாக இருப்பீர்கள் என்றேன். அன்றிலிருந்து நாங்கள் இரு பெண்களும் எங்கள் துக்கங்களை மறக்க இந்த முடிவை எடுத்தோம். நாங்கள் இந்த விஷயத்தை உலகத்திடமிருந்து மறைத்து வைப்போம். நான் மாலையில் வீட்டிற்கு திரும்பிய போது என் கணவர் எதிரிலேயே அமர்ந்திருந்தார். அவரது முகம் மோசமாக இருந்தது. அவர், ஆம், நீ என்ன முடிவு செய்திருக்கிறாய் என்று எனக்கு சொல். நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டுமா அல்லது உன் ஆறாவது மகளை இந்த உலகிற்கு கொண்டு வர வேண்டுமா என்றார். நான் என் கணவரின் கையை பிடித்து கொண்டு, நான் உங்களுடன் இருக்க விரும்புகிறேன். நாளை நான் மருத்துவமனைக்கு சென்று இந்த குழந்தையை கலைத்து விடுவேன் என்று சொன்னேன். அப்போதுதான் என் கணவரின் மனநிலை சரியானது. என் மாமியாரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் நான் உள்ளுக்குள் உடைந்து போனேன். இப்போது நான் வேலைக்கு செல்லும் போது என் முதலாளி என்னை வேலை செய்ய விடமாட்டார். மாறாக நாள் முழுவதும் நீ ஓய்வெடு, ஏனென்றால் என் நம்பிக்கை உன் கருவில் வளர்கிறது என்பார். பின்னர் அவர் எனக்கு அன்போடு உணவளிப்பார். பழங்கள் எப்போதும் எனக்காக தயாராகவே இருந்தன. முதலாளி அம்மா வீட்டில் ஒரு வேலையாளை நியமித்திருந்தார். அவர் என் ஓய்வை பற்றி முழுமையாக கவனித்து வந்தார். இப்படி எனக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டது. மாத இறுதியில் முதலாளி அம்மா என் கைகளில் சம்பளத்தை கொடுப்பார். இப்படி என் நாட்கள் நன்றாக சென்று கொண்டு இருந்தன. என் கணவருக்கும் கர்ப்பத்திற்கும் இடையே இவ்வளவு ஓய்வு எனக்கு கிடைத்ததில்லை. இது முதலாளியின் பெருந்தன்மை. அவர் என்னை கவனித்துக் கொண்டார். என் ஆரோக்கியமும் மிகவும் நன்றாக இருந்தது. முதலாளி அம்மா என்னிடம், நீங்கள் உங்கள் வீட்டு பிரச்சனைகளிலிருந்து விலகியிருங்கள். உங்கள் கணவர் உங்களுடன் சண்டையிட்டாலும் அதை பற்றி நீங்கள் எதையும் சிந்திக்க வேண்டாம். நீங்கள் எப்போதும் உங்களை இயல்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறினார். நான் சிரித்து கொண்டே, இது எப்படி சாத்தியம்? என் குழந்தைகள் பட்டினியாக இருக்கும்போது நான் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் என்று கேட்டேன். அதை கேட்டு முதலாளி அம்மா என் குழந்தைகளுக்கும் உணவை அனுப்ப தொடங்கினார். என் கணவரின் மனநிலை இப்போது நன்றாக இருந்தது. ஏனென்றால் அவரது செலவு குறைந்திருந்தது. நான் முதலாளியிடம், உங்கள் கணவரின் அணுகுமுறை இப்போது எப்படி இருக்கிறது? அவர் இன்னும் இரண்டாவது திருமணம் செய்ய விரும்புகிறாரா என்று கேட்டேன். முதலாளி அம்மாவின் முகத்தில் சோகம் பரவியது. அவர், ஆம், என் கணவர் இப்போது இரண்டாவது திருமணம் செய்ய மாட்டார். ஆனால் அவர் மிகவும் அமைதியாக இருக்கிறார். ஒருவேளை நான் கர்ப்பமாகி அவருக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பேன் என்று அவர் ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க மாட்டார் என்று தோன்றுகிறது. நான் அவரது இரண்டாவது திருமண ஆசைகளை சிதைத்து விட்டேன் என்று தோன்றுகிறது. ஒருவேளை இந்த குறைபாட்டினால் அவர் தனக்காக இரண்டாவது ஒரு மணப்பெண்ணையும் தேடி வைத்திருப்பார்.
அதனால்தான் அமைதியாக இருக்கிறார். ஆனால் நீ கவலைப்படாதே, மெதுவாக எங்கள் இருவரின் பிரச்சனைகளும் சரியாகிவிடும் என்றார். நான் வேலைக்கு செல்லும் போது முதலாளி என்னை ஏசி அறையில் படுக்க வைப்பார். அப்போது நான் என் வயிற்றில் கை வைத்து என் பிறக்கப் போகும் குழந்தையுடன் நிறைய பேசுவேன். என் உதவியற்ற நிலையை நான் அதற்கு சொன்னேன். என்னை வெறுக்காதே, உன் தாய் ஒரு உதவியற்றவள். நீ பிறந்தவுடன் நான் உன்னை பிறர் கைகளில் ஒப்படைத்து செல்வேன். ஆனால் கவலைப்படாதே, இந்த பெண் தன் உயிரையே உனக்காக அர்ப்பணிப்பாள் என்று விளக்கினேன். எனக்கு தோன்றுகிறது, நான் என் மகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் பொய்யாகிவிட்டன. ஏனென்றால் இன்று நான் வீட்டிற்குள் நுழைந்த போது ஒரு விசித்திரமான காட்சியை கண்டேன். என் மகள் அந்த முதலாளியுடன் அமர்ந்திருந்தாள். அதே சமயம் முதலாளி அம்மா வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருந்தார். அந்த முதலாளியின் குரல் என் காதுகளில் ஒலித்தது. அவர், சோஃபி, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நான் உன்னை திருமணம் செய்ததிலிருந்து என் உலகம் முற்றிலும் மாறிவிட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். நான் அலறி, இது ஒரு பாவம் என்றேன். அதற்குள் மற்றவர்களும் வீட்டிற்குள் நுழைந்து விட்டனர். ஒரு மனிதன் முன்னோக்கி வந்து முதலாளியின் கழுத்தை பிடித்து, இது என்ன முட்டாள்தனம், இது என்ன வெட்கக்கேடு, நீ உன் சொந்த மகளை எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்றார். என் தலை சுற்றியது. நான் மயங்கி விழுந்து விடுவேன் என்று தோன்றியது. மயில்சாமி முன்னோக்கி வந்து முதலாளியிடம், உண்மையை சொல், அக்கம் பக்கத்தவர்கள் உன் மீது சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் உண்மையா? நீ உண்மையிலேயே உன் சொந்த மகளை திருமணம் செய்து கொண்டாயா? இந்த பெண் உன் மனைவியா என்று கேட்டார். அந்த முதலாளி தலையசைத்து ஒப்புக்கொண்டார். அவர், ஆம், நான் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் நான் சொல்வதை கேளுங்கள் என்றார். முதலாளியின் வார்த்தைகள் இன்னும் முழுமையாக முடிவடைவதற்குள் சில மக்கள் முன்னோக்கி வந்து முதலாளியை தாக்கினர். முதலாளி தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்து, நில்லுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள். இவள் என் மகள் இல்லை, இந்த பெண்ணை என் மனைவி தத்தெடுத்தாள் என்றார். அதற்கு மயில்சாமி, அவள் உன் வளர்ப்பு மகளாக இருந்தாலும் அவளை திருமணம் செய்வது அனுமதிக்கப்படவில்லை. நீ என்ன செய்தாய்? நீ தவறு செய்து விட்டாய் என்றார். நானும் நடுங்கிக் கொண்டிருந்தேன். என் அப்பாவி மகளும் பயந்து கொண்டிருந்தாள். முதலாளி அம்மா முன் வந்து, மயில்சாமி, தயவு செய்து என் முழு கதையையும் கேளுங்கள் என்றார். சரி மகளே, உண்மை என்ன பொய் என்ன என்று நீ சொல் என்றார். அதற்கு முதலாளி அம்மா, எனக்கு திருமணமாகி ஏழு வருடங்களுக்கு பிறகும் கூட எனக்கு குழந்தை பிறக்கவில்லை. என் கணவர் எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதாக மிரட்டினார். அதனால் நான் என் வேலையாளிடமிருந்து அவளது மகளை தத்தெடுத்தேன். இது என் சொந்த மகள் என்று அவரிடமும் கூறினேன். இந்த வேலையாள் உங்கள் அனைவருக்கும் முன்னால் நிற்கிறாள், இவளிடம் கேளுங்கள். நானும் இதை விரைவில் ஒப்புக்கொண்டேன். விஷயம் அதுதான் என்றேன். பின்னர் முதலாளி அம்மா, நான் என் கணவரிடம் நான் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னேன். ஆனால் என் கணவர் மகிழ்ச்சி அடையவில்லை.
இந்த குழந்தை என் மடியில் வந்த அன்று என் கணவர், நான் உனக்கு இப்போதே விவாகரத்து கொடுத்து வீட்டை விட்டு வெளியேற்றுவேன், இல்லையென்றால் இது யாருடைய குழந்தை என்று உண்மையை சொல் என்றார். நான் என் கணவரிடம் இந்த குழந்தையை நான் தான் பெற்றெடுத்தேன் என்று நம்ப வைக்க முயன்றேன். அப்போது என் கணவர், நான் ஒரு மலடன், நான் குழந்தை பெற முடியாது. அப்படியானால் இது யாருடைய குழந்தை, நீ யாரிடம் சென்று கர்ப்பமானாய் என்று கேட்டார். இதை கேட்டு நான் பயந்து விட்டேன். நான் எந்த தவறும் செய்யவில்லை. மாறாக இந்த குழந்தையை நான் வேலையாளிடம் இருந்து எடுத்துள்ளேன். நான் அவளை என் மகளாக வைத்துக் கொள்வேன் என்றேன். அந்த நேரத்தில் நான் மிகவும் கவலை அடைந்திருந்தேன். என் பொய் என் கணவர் முன் வெளிப்பட்டுவிட்டது. நான் என் கணவரை எதிர்கொள்ளக்கூட தகுதியற்றவளாக இருந்தேன். அவர் என்னை அவ்வப்போது, நீ இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றுக்காரி, நீ எனக்கு துரோகம் செய்திருக்கிறாய், நீ என் முன் நடித்திருக்கிறாய், நீ என்னை ஒன்பது மாதங்கள் ஏமாற்றியிருக்கிறாய். அவர் தான் மலடன் என்பதை அவர் எனக்கு ஒருபோதும் உணரவிடவில்லை. அதில் எவ்வளவு பெரிய குறைபாடு உள்ளது. ஆனால் அவர் தனது குறைபாட்டை மறைத்து விட்டார். திருமணத்திற்கு பிறகு அவர் எப்போதும் எனக்கு குழந்தை இல்லாததை குறித்து ஏளனம் செய்தார். என் கவனம் வேறு எங்கேயும் செல்லவில்லை. என் கணவரின் உண்மை எனக்கு தெரிந்தபோது அவர் என் மீது ஏமாற்றுக்காரி என்ற குற்றச்சாட்டை வைத்தார். நான் என்னை குற்றவாளியாக கருதினேன். என் கணவர் என் உணர்வுகளுடன் விளையாடி கொண்டிருந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. என் கணவர் இந்த குழந்தையை வீட்டில் வைக்க மாட்டேன் என்று தெளிவாக சொன்னார். அக்கம் பக்கத்தவர்களின் கண்களில் சோஃபி என் மகள், அவளும் என்னுடன் தான் இருந்தாள். ஆனால் அது உண்மையில்லை. சோஃபியாவிற்காக நான் தனி ஒரு வேலைக்காரியை வைத்திருந்தேன். சோஃபி அவளுடன் குவார்டர்ஸில் இருந்தாள். இந்த வருடங்களில் என் கணவர் ஒருபோதும் அந்த பெண்ணை பார்த்ததும் இல்லை. ஒரு தந்தையைப் போல் அவளிடம் நடந்து கொண்டதும் இல்லை. நானும் அந்த பெண்ணுக்காக தாயாக இருக்கவில்லை. நாள் முழுவதும் ஒரு அரை மணி நேரம் மட்டுமே அவளிடம் செல்வேன். என் கணவர் இன்னும் என்னுடன் மோசமாக இருந்தார். அவர் என்னை பார்த்து கோபமாக சிரித்து, நீ என் முன் போலியான கர்ப்ப நாடகம் ஆடினாய். உனக்கு எத்தனை காதலர்கள் இருப்பார்கள் என்று தெரியவில்லை. எனக்கு தெரியாமல் என்னென்ன செய்திருப்பாய் என்று கூறினார். நான் இந்த விஷயங்களிலேயே சிக்கியிருந்தேன். பொய்யன் நீதான், நீதான் என் இளமையை கொடுமையாக ஆக்கினாய். நீயே மலடன், என்னிடம் குழந்தை கேட்டாய் என்று அவரை திருப்பி கேட்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வரவில்லை. சரி, சோஃபிக்கு பதினாறு வயதான போது ஒரு நாள் அவள் என்னிடம் வந்தாள். அப்போது என் கணவரின் பார்வை அவள் மீது விழுந்தது. அவர் அந்த வருடம் முழுவதும் அமைதியாக இருந்தார், எதுவும் பேசவில்லை. ஆனால் அவளுக்கு இருபது வயதான போது என் கணவர் என் முன் விவாகரத்து பத்திரத்தை வைத்தார். அவர், நான் உனக்கு விவாகரத்து கொடுப்பேன், இல்லை என்றால் சோஃபியை எனக்கு திருமணம் செய்து வை என்றார். விவாகரத்து என்றால் எனக்கு மிகவும் பயம் என்று என் கணவருக்கு தெரியும். ஏனென்றால் என் பெற்றோர்கள் இறந்து விட்டனர், எனக்கு வேறு எங்கும் இடமில்லை.
சோஃபியும் அவரை திருமணம் செய்ய விரும்பவில்லை. ஆனால் அவளும் என்னைப் போலவே உதவியற்றவள். அவளுக்கு வேறு வழி இல்லை. சோஃபியை திருமணம் செய்த பிறகு என் கணவர் என்னை இந்த வீட்டின் வேலையாள் ஆக்கினார். சோஃபியை முதலாளியாக்கினார். இந்த விஷயம் அக்கம் பக்கத்தினருக்கு எப்படி தெரிந்தது என்று எனக்கும் தெரியவில்லை. எல்லாருக்கும் பரவிவிட்டது. நல்லது நடந்தது. சோஃபி முன்னோக்கி வந்து எனக்கு இந்த மனிதரிடமிருந்து விவாகரத்து வேண்டும் என்றாள். மயில்சாமி காவல்துறையை வரவழைத்தார். சோஃபியை அவள் சம்மதமில்லாமல் திருமணம் செய்து கொண்டதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முதலாளியை காவல்துறை அழைத்து சென்றது. சோஃபி முதலாளியிடமிருந்து விவாகரத்து பெற்றாள். முதலாளி அம்மாவும் அவர் கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்று தனது சொத்துக்களை எடுத்துக்கொண்டு சோஃபியுடன் மற்றொரு நகரத்திற்கு சென்றார். ஆனால் செல்வதற்கு முன் சோஃபியாவிடம் பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. என் மகளின் அதிர்ஷ்டத்தால் கடவுள் என் ஐந்து மகள்களின் அதிர்ஷ்டத்தை திறந்து வைத்தார். சோஃபியை முதலாளி அம்மாவிடம் ஒப்படைத்த போது என் வாழ்க்கை மாறிவிட்டது. என் கணவர் என்னுடன் நன்றாக பழக தொடங்கினார். என் மகள்களுக்கு உணவு கிடைக்க தொடங்கியது. குழந்தைகளை நல்ல பள்ளியில் சேர்த்திருந்தேன். முதலாளி கொடுத்த இருபது லட்சம் ரூபாயில் நான் வளையல் கடை திறந்தேன். என் மூத்த மகள் அழகு கலை பயிற்சி பெற்று ஒரு அழகு நிலையம் திறந்தாள். இளைய மகள் தையல் பயிற்சி பெற்று ஒரு ஆடை கடை திறந்தாள். மூன்றாவது மகள் மருதாணி வடிவமைப்பு பயிற்சி பெற்று லட்சக்கணக்கில் சம்பாதித்தாள். இப்போது என் வீட்டில் எந்த குறைபாடும் இல்லை. சொந்த வீடு, சொந்த கார். என் கணவர் இப்போது என் மகள்களை வாழ்த்தி கொண்டே இருந்தார். மேலும் இரண்டு இளைய மகள்களும் இன்னும் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தனர். என் மாமியாரும் இப்போது என் ஐந்து மகள்களையும் மிகவும் பாராட்டினார். இப்போது அவர் என் மூத்த மகளின் திருமணத்திற்காக தினமும் மாப்பிள்ளை தேடி கொண்டிருந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.